வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் கைதாவார ஒரு பக்கம், விஜய் வீட்டில் வெடிகுண்டு ஒரு பக்கம், தமிழகம் முழுக்க கடையடைப்பு ஒரு பக்கம், அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து உடனே எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய அறிக்கை வெளியானால் கண்டிப்பாக வந்து உண்மை தெரியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. உண்மைலாம் தெரியாதுங்க, சிஎம் போட்ட குழுவுங்க, அது எப்படிங்க உண்மையை சொல்லிடும்னு பல பேர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் அறிக்கை கேட்டிருக்காரு. நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு கரூருக்கு வராங்க. தொடர்ந்து விஜய் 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 கரூர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிவிகே வந்து இன்றைக்கி நேற்று நீதிமன்றத்தில் வந்து சில விஷயங்களை சமர்ப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கே சமர்ப்பிக்க போகிறோம் ஆதாரத்தை காட்டிய டிவிகே தரப்பு. இன்னொரு பக்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவல். டைம்ஸ் ஆஃப் இந்தியா மேட்டரை முதல்ல பேசினா சரி வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மற்றவங்க சொல்கிறத விட நேரடியாக களத்துக்கு சென்று அவங்க சொல்கிற விஷயம், அந்த ஈரோடு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் கயிறுகள் கட்டப்பட்டிருந்தது ஏன்? நாலு மணிக்கு கயிறு இல்லை, அதுக்கப்புறம் கயிறு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை இன்டர்வியூ பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதிர்ச்சி விஷயங்கள் என்ன? ஜென்செட்டை பிடுங்கி விட்டது யார்? தடியடி எப்படி நடந்தது? தண்ணி இல்லாமல் அங்கே கஷ்டப்படும் போது விஜய் அவர்கள் தண்ணி கொடுக்குறாரு, அதையே ஒரு காரணமாக காட்டி தண்ணி கொடுத்ததுனால தான் கீழே குழுந்து எல்லாரும் நெரிசல்ல போயிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிற விஷயம். உண்மைத்தன்மையே தெரியாமல் விஜய் அவர்களை மாட்டி விடும். நீங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொலைக்காட்சிகள், பெரும்பாலான நடிகைகள்லாம் விஜய் கட்சியை பேன் பண்ணுங்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த கட்சியை உடனே கலைக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ அபத்தமான வேலை. இதெல்லாம் யார் மனசில் ஓடும்? senthilbalaji செய்த அட்டூழியங்கள் என்ன? அவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு? இன்றைக்கி சமூக விரோதிகள் சில பேர் உள்ளே வந்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள்? தன்னை நேசிக்கும் ஒருத்தர் வந்து பேட பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது செருப்பை வீசுவாங்களா? கற்கள் வீசக்கூடிய சம்பவம் நடக்கவே இல்லைன்னு ஏடிஜிபி சொல்கிறாரே. கற்கள் வீசக்கூடிய சம்பவங்கள் வேணால் நடக்காமல் இருக்கலாம், நான் வீடியோ பார்க்கல. ஆனால் செருப்பு ஒன்று போனதை பார்த்துருக்கோம்ல. இத்தனை இடத்துல போகிறாரு, அங்கெல்லாம் பிரச்சனை நடக்கல, எப்படி கரெக்டாக கரூரில் மட்டும் செருப்பு வீசுகிறாங்க? நல்லா யோசனை பாருங்கள். அதுவும் செந்தில் பாலாஜியை பற்றி பேசின உடனே செருப்பு வீசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இதை? கை குழந்தைக்கு கூட தெரியுமே இது வந்து யார் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திட்டமிட்டு ஒரு சதி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு இன்றைக்கி விஜய் தரப்பு ஆழமாக வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. இதையும் தாண்டி விஜய் வந்து சென்னைக்கு பயந்து ஓடிட்டாருங்கிறாங்க. நம்ம ஒன்றுமே புரியல. ஒரு வேளை அவர் நைட்டோட நைட்டாக நீங்கள் மருத்துவமனைக்கு போயிருந்தால் என்னங்க நடந்திருக்கும்? இன்னும் கூட்டம் கூடியிருக்கும், அசம்பாவிதம் நடந்திருக்கும். அதுக்கு ஒரு தடவை விஜய் மேலே கேஸு. ஏற்கனவே ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் விஜய் மேலே கேஸ் போடுறீங்க. இப்போ ஆன ஆதவ அர்ஜுனா உள்ளிட்ட எல்லாரையும் வளைச்சாச்சு. இப்போ வெளியில் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, இந்த கேஸ் வந்து இப்போதைக்கு முடியாது, ஆதவ அர்ஜுனாலேருந்து மற்றவங்க எல்லாத்து மேலேயும் வளைச்சாச்சு, வளைச்சி அந்த அங்கே மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படிங்கிற அளவுக்கு நியூஸ் கொடுத்தாச்சு. பாருங்க, எல்லாரும் ஓடிட்டாங்க. விஜய் கட்சிங்க வருவாங்க, கூட்டம் போடுவாங்க, ஏதாவது பிரச்சனைனா யாரும் ஓடிடுவாங்க. இவர்களுக்கு தைரியமானவர்கள் இல்லை, ஒரு விஷயத்தை எப்படி சமாளிக்கணுங்கிற திறனே இல்லை. விஜய் சும்மா நடிகர் ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தா பேசிட்டு போவாருங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. இப்படியான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது யார் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்கிறது தெரியும்.
இன்னொரு பக்கம் காசே செலவு பண்ணாமல் டிவிக்கேவும் பதிலடி நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளியான கட்டுரையும் முக்கியம். அதையும் தாண்டி இப்போ திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நிறைய பேர் சொல்கிற விஷயம், ஒரு லெட்டரை காமிக்கிறாங்க. என்னங்க லெட்ரு அப்படின்னா விஜய் கட்சி கொடுத்த லெட்ரு காவல்துறையும் சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த ஏ டிஜிபியே சொல்கிறார், இந்த இடத்துல வேணும் அப்படின்ட்டு விஜய் கட்சி தான் கேட்டது. ஆனால் இதற்கு முன்பு விஜய் ஒரு லெட்டர் கொடுத்தாங்களே, அந்த கடிதத்தை டிவிக்கே வெளியிடுது. என்ன கடிதம்? சார் எங்களுக்கு இந்த இடம் வேணாம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த ரவுண்டானா பக்கத்தில் இடம் கொடுங்க, நாங்கள் அளந்துட்டோம், ஏன்னா கூட்டம் அதிகமாக வரும். கடைசி வரைக்கும் கொடுக்காம இந்த இடத்த தான் முட்டு சந்தை தான் நீங்கள் பண்ணணும், அதுக்கு ஒரு லெட்டர் கொடுங்கன்னு எழுதி வாங்கினது காவல்துறை அப்படின்னு டிவிக்கே சொல்லுது. பழைய லெட்டரையும் காட்டுறாங்க, இந்த இடத்த தான் காட்டணுன்ட்டு. சமூக ஊடகங்களில் நிறையா ஒரு லெட்டர் இன்னொன்று பரவிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் இதே மாதிரி இந்த முட்டு சந்தில் ஒரு கூட்டத்தை போடல, அவர் கூட்டத்தை போடுறது விசாலமான சாலை சாலை அதாவது ரவுண்டானா பக்கத்தில் இருக்கக்கூடிய சாலையில் தான் கூட்டம் போட்டார். உதயநிதி அவர்களும் ஜோதிமணி அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணும்போது விசாலமான சாலை, இவருக்கு மட்டும் ஏன் முட்டு சந்தில் கொடுத்தீங்க? அந்த கரூர் தே ஈரோடு தேசிய நெடுஞ்சாலையில் நாலு மணிக்கு கயிறு இல்லை, அதுக்கப்புறம் கயிறுகளை யார் கட்டினது, லத்தி சார்ஜ் யார் பண்ணது, அவ்வளோ ஆம்புலன்ஸ் வரும்போது ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடியவங்களை யார் அடித்தது, இன்னும் பலவிதமான கேள்விகள். அதாவது விஜய் அவர்கள் பத்தாயிரம் பேர் தான் வந்து வருவாங்கன்னு சொன்னாங்க, அதனால் ஐநூறு போலீஸ் போட்டோங்கிறாங்களே, அந்த ஐநூறு போலீஸ் கூட இல்லைங்கிறார் விஜய் மேடையிலேயே. நல்லா தெரியும், மூணு டு பத்து கேட்டிருக்காரு. மூ காலையிலேயே கூட்டம் அதிகமாகிடுச்சு, பத்தாயிரத்துக்கு மேலே வந்துருச்சு கூட்டம். காவல்துறை அப்பயே உஷாராக இன்னும் கொஞ்சம் காவலர்களை போட்டிருக்க வேணாமா? நல்லா யோசனை பாருங்கள். நைட்டு வந்து உங்களுக்கு அடிபட்டு நிறைய பேர் மருத்துவமனைக்கு வரும்போது நாமக்கல், ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை சேர்ந்தவர்களெல்லாம் மருத்துவர்களை நீங்கள் போக வச்சிங்கல்ல, சூப்பராக பண்ணீங்க, மாற்றுக்கருத்தில். அதே போல் காவல்துறையினர் அதிக எண்ணிக்கையில் கூச்சிருக்கணுமா வேணாமா? விஜய் அவர்கள் பத்தாயிரம் கேட்டால் பத்தாயிரம் தான் வருவாங்களா? ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களுக்கோ வந்து கூட்டம் வராதவங்களுக்கு கம்மியாக பெரிய இடத்த கொடுக்குறீங்க. விஜய் மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ளவர்களுக்கு முட்டு சந்து கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம்? விஜய் திட்டமிட்டே லேட்டாக வந்தாருன்னு காவல்துறை சொல்லுது, நமக்கு ஒன்றுமே புரியல. விஜய் மேடையை ஏறணும்னு சொன்ன வார்த்தை, காவல்துறையை பாராட்டுகிறேன், நான் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு காவல்துறை தான் உதவியாக இருக்காங்க. வேணா அந்த வீடியோவை காட்டுங்க, விஜய் இப்படி திட்டமிட்டே வந்தாருங்கிற வீடியோவை காட்டுங்க. சமூக ஊடகங்களில் வரக்கூடிய விஷயம் என்ன, விஜய் போயிட்டு இருக்காரு, பக்கத்தில் ஒருத்தர் பைக்கில் போய் இப்படி கீழே விழுவுறாரு பாருங்க. இந்த மாதிரி ஆபத்தான ப ப பசங்க இருக்காங்க, உண்மைதாங்க. ஏன்னா இந்த இளம் கன்று பயமறியாது, இவர்களை கட்டுப்படுத்துறது மிக விஜய்க்கே கஷ்டம். இனிமே தான் ஒழுங்குபடுத்தணும். விஜய் அவர்கள் தரப்புலையும் அந்த விஜய் விஜய் மேலே நம்ம குறை சொல்ல மாட்டோம், விஜய் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு. கூட இருக்க ரெண்டாம் பட்ட தலைவர்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். விஜய் வந்து இன்னும் தள்ளி கூட்டம் போட்டாலும் மக்கள் விடுவாங்க, இனிமேல் பெரிய இடம் தான் வேணுங்கணும், இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போகணும். அப்போ டிவிக்கே இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன சொல்ல போகுது உங்களுக்கு தெரியும். விஜய் அவருடைய கட்சியே கலைக்கணுங்கிற அளவுக்கு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் தான் இதுக்கு காரணம், விஜய் தான் குற்றவாளி, நாற்பத்தோரு பேர் இற இறப்புக்கு காரணம் விஜய் தான், இந்தியாவில் இது வரைக்கும் எந்த மாதிரி சம்பவங்களே நடந்ததில்லை, இதான் முதல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று வந்து திமுகவும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அழுவுறது கிழுவுறது, அன்பில் மகேஷ் போய் அழுவுறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை தேத்தி விடுறது, இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் சோகமாக உருவாகி இதோ அதாவது என்னென்னா திமுக மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இதை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சோகம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. விஜய் அவர்களும் சந்தோஷமாக இருப்பார், நானோ நீங்களோ சந்தோஷமாக, எல்லாரும் சோகமாக தான் இருப்பாங்க. இந்த சோகத்தை வைத்து நிறைய மீம்ஸ்லாம் வந்துருக்கு, பார்த்துருப்பீங்க சமூக ஊடகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் இன்னைக்கு ஈரோட தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கவர், பெரிய அளவுக்கு சம்பாரிச்சாரு, நிறைய அட்டூழியம் பண்ணி ஏழைகள் வயிற்றுல அடித்து கண்டக்டர் டிரைவர்லாம் காசு வாங்கியிருக்காரு. இதை மறுக்க முடியுமா யாராவது? உச்சநீதிமன்றம் வரைக்கும் சொல்லுது, சிஎம் தான் தியாகிங்கிறார். அப்போ எங்கே எல்லா இடத்துலையும் போகாத ஒரு பிரச்சனை கரூரில் மட்டும் வருதுன்னா எங்களுக்கு இப்போ சதி நடந்திருக்கிறதுன்னு டிவிக்கே சொல்ல, அவங்களுக்கு உரிமை, சதி நடந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு உரிமை. அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறாங்க, சார் சிசிடிவி கேமராவை பாருங்கள், உண்மை தெரியும். கரெக்டு தான், இந்த விஷயத்தை யாரும் சொல்ல, சிசிடிவி கேமராவை பாருங்கள், எல்லாத்தையும் தான் ஜென்செட்டில் இருக்க கரண்ட்டை பிடுங்கி விட்டது யார்? செந்தில் பாலாஜின்னு சொன்ன உடனே தடியடி நடக்குது, இதுக்கு என்ன காரணம்? இது சிபிஐ விசாரணை வேணும்னு டிவி கேட்குறாங்க. நல்லா யோசனை பாருங்கள், சிபிஐ விசாரணை மோடிக்கிட்ட போயிடுச்சு, இங்கே விசாரணைன்னா தமிழக அரசுல போயிடுச்சு. ரெண்டு பேரையும் தான் விஜய் எதுக்குறாரு. அப்போ விஜயை ஒரு கண்ட்ரோலில் ஈஸியாக கொண்டு வர முடியுமா முடியாதா? இதெல்லாம் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல். சார் நல்லது பண்ணணும்னு நீங்கள் அரசியலுக்கு வரவே முடியாது. நீங்கள் கேட்கலாம், விஜய் நல்லது பண்ணுவாரான்னா, சார் அவர் தான் சொல்கிறாரு, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம், நீங்கள் எல்லாம் நல்லது பண்ணல, ஒருத்தர் வராரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்க்கமே, ஏன் மக்கள் நினைக்கக்கூடாது? ஏன் இப்போவே ஒரு மோசமானவர்னு சித்தரிக்கிறீங்க? ஒருத்தர் விஷயத்தை பேச வரும்போது சார் அவருக்கு தான் பேச தெரியாது, எழுதி வச்சு பேசுகிறாரு, வேஸ்ட்டுங்கிறீங்க, பேச விடுங்க சார். அதை விட்டுட்டு வந்து அவருக்கு ஆயிரம் கட்டுப்பாடு போடுறது, எந்த அரசியல் கட்சி தலைவருக்காவது இந்த மாதிரி கட்டுப்பாடு போடுறீங்களா? இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்கிறாங்கல்ல, அங்கே நேரில் பார்த்தவங்க சொல்கிறாங்க, ஈரோடு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் நாலு மணிக்கு போகும்போது கயிறு கட்டல, அதுக்கப்புறம் கயிறு கட்டின, அந்த கயிறு கட்டினது யார்? ஃபுட்டேஜ் கிடைக்காமையே போயிடும், அங்கே இருக்கிற சிசிடிவியில் தெரியாமையே போயிடும். எப்படி சார் கயிறு கட்டினாங்கெல்லாம் எந்திச்சு ஓடுவாங்க? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. விஜய் மேலேயே குறை சொல்கிறீங்களே, மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுச்சு? இன்னும் போலீஸ் எல்லாம் அதிகமாக போட்டிருக்கணும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம்னா இங்கே வந்து நம்ம இங்கே விமான சாகசம் நடந்தது, அரசாங்கத்தை நம்பி தானே மக்கள் போனாங்க, அதில் இருக்கக்கூடிய அதில் அஞ்சாறு பேர் செத்தாங்கல்ல. அப்போ இதே மாதிரி ஒரு கமிட்டி போட்டு விசாரிச்சிங்களா? நல்லா யோசனை பாருங்க. அன்றைக்கி என்ன பண்ணீங்க? அப்படியே அமைதியாக விட்டுட்டீங்களா? இன்றைக்கி மட்டும் என்ன வேக வேகம் பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணால் அதாவது உங்களுடைய மோசமாக நிர்வாகத்தில் ஏற்கனவே உயிர் பலி நடந்திருக்கிறது, இதுவும் உங்களுடைய க நிர்வாக திறமை தான், நிர்வாக திறமையின்மை தான். விஜய் கட்சி சொல்கிற மாதிரி நாங்கள்லாம் ஒன்றும் பண்ணலையே, நாங்கள் நிர்வாகம் இங்கே இவங்க சொன்ன இடத்துல நாங்கள் பண்ணோம், காவல்துறை சரியாக வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, உள்ளே நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் செருப்பை வீசினாங்க, இவ்வளோ இதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் விசாரிப்போம், நீதிமன்றம் நல்ல நடவடிக்கை எடுக்கட்டும். கரெக்டாக தான் சொல்கிறோம். இறுதி எஜமானர் எல்லாரும் நீதிமன்றம் தானே. அப்போ விஜய் அவர்களை கார்னர் பண்ணுவதற்கு பல விஷயங்களை இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. இப்போ இந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து எப்போ இவங்க அறிக்கை தர போகிறாங்கன்னு தெரியல. அறிக்கை தருவது வரை விஜய் அவர்களை வீட்டில் முடக்க வேண்டும். நிறைய பேர் கேஸ் போடுவாங்க, பொதுநல ஆர்வலர்கள் பேரில், ஐயோ விஜய் வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, அதனால் வந்து நீங்கள் வந்து இவரை வந்து வீட்டில் இருந்து அறிக்கை, அதாவது வீட்டுக்குள்ளே இருந்தால் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு சொல்ல வேண்டியது, வெளியில் வந்து ஐயோ வெளியில் வந்துட்டாரு வெளியில் வந்துட்டாரு அப்படின்னா அவர் என்ன தான் பண்ண முடியும்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய கருத்துக்களை வெளியே சொல்வதற்கு உரிமை இல்லையா? இது என்னங்க ஒரு இதானுங்க பாசி சாட்சிங்கிறது.
அப்போ ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் போய்விட்டது. நம்ம என்ன சொல்கிறோம், நாற்பத்தோரு உயிர்கள் போய்விட்டது, விசாரணை நடந்தால் தான் உண்மை தெரியும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே விஜய் அவர்களை பற்றி குறை சொல்வது எந்த விதத்தில் சரி நமக்கு தெரியல. பெரும்பாலான ஊடகங்கள் நீங்கள் பாருங்கள், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் பாருங்கள், விஜய்க்கு எதிராக பல செய்திகளை கொண்டு வராங்க. அதாவது ஒரே ஒரு மனிதர் அவர் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக மொத்த நெட்வொர்க் வேலை செய்யுது அப்படிங்கும்போது இது எப்படி சரியாக நம்ம அனுமதிக்க முடியும்? மக்கள் பார்த்து அங்கே இருக்க யா மக்களை கேளுங்க. இன்றைக்கி அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர்லாம் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்கன்னா அந்த நெரிச்சல் போட்டு நெரிச்சல் வந்தது, விஜயர்கள் வந்த பிறகு தடியடி நடத்தினதுக்கு அப்புறம் தான் நெரிச்சல் வந்தது. அந்த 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 ஜென்ரேட்டர், அதாவது மின்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியே சொல்கிறாங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் மின்சாரத்தை கட் பண்ணல. அப்போ ஜென்செட்டை பிடுங்கி விட்டது யார்? ஜென்ரேட்டரை பிடுங்கி விட வேண்டிய அவசியம் என்ன கேள்வி வருது இல்லை. ஜென்ரேட்டரை பிடுங்கி விட்டது யார்? இதெல்லாம் விசாரணையில் தான் தெரியும். எடுத்தவங்க ஊத்தோன்னு ஒரு ஆள் மேலே குறை சொல்கிறதுலாம் சரியில்லை. இன்னொன்று, நம்ம எல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றம் இருக்குதுங்க. நீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பு அளிக்கும். அவங்களுக்கு முட்டு சந்துக்கு ஏன் கொடுத்தீங்க, இது ஒரு பெரிய காரணம். ஏன் ஐநூறு பேரை மட்டும் போட்டீங்க, இது ரெண்டாவது காரணம். இல்லைங்க அவங்க பத்தாயிரம் பேர் தான் கேட்டாங்க, பத்தாயிரம் பேர் கேட்குறாங்கங்க, ஏற்கனவே நிறையா கூட்டம் நடத்தியிருக்காருல, அதை பார்த்தா நீங்கள் எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்க வேணாமான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் எப்படி நீதிமன்றம் கேட்காம இருக்கும்? நீதிமன்றம் கண்டிப்பாக எழுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இவர்கள் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து திருபுவனம் விஷயம் லாக்அப் டெத் நடந்தவுடனே சிபிஐக்கு கொடுத்தீங்கல்ல, இதுக்கு ஏன் சிபிஐ கொடுக்க மாட்டீங்க? உங்கள் ஆளை வச்சு விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசனை பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் நம்ம கள்ளக்குறிச்சியில் சிபிஐ விசாரணை ஒத்துக்கல இவங்க. சிபிஐ விசாரணைக்கு தடை பண்ணி வச்சிருக்காங்க. இன்னமும் கோர்ட்டுக்கு போய் தான் ஒவ்வொரு தடவையும் வாங்க வேண்டியதாகுது. அதாவது இவங்களுக்கு பிரச்சனையாக பிரச்சனையாக மாறி தெரிஞ்சால் சிபிஐ விசாரணை கொடுக்க மாட்டாங்க, இவங்களே விசாரிப்பாங்க. லாக்அப் டெத்துக்கு சிபிஐ விசாரணை, ஏன்னா அது வந்து போலீஸ்காரங்க சம்மந்தப்பட்ட சிபிஐ விசாரணை. அதே பார்த்தா இந்த கள்ளக்குறிச்சி விஷயம், இந்த விமான சாகசம், எதுக்கு உங்கள் சிபிஐ விசாரணை போக மாட்டாங்க. இங்கே இருக்கவங்கள விஷயம் முடிப்பாங்க. ஞானசேகரன் விஷயத்துக்கு சிபிஐ விசாரணை கேட்டோமே, கொடுத்தீங்களா? ஏன் வேக வேகமாக முடிச்சிங்க கேஸை? இதுக்கு மட்டும் வந்து காலதாமதம் ஆகுதுங்கிறீங்க. ஞானசேகரன் கேஸை வேகமாக முடிக்கிறீங்க, இதுக்கு காலதாமதம் ஆகுதுன்னா விஜயை வளைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே விஷயம் தாங்க, மக்கள் மக்கள்கிட்ட இதை வைத்து விஜயுடைய புகழை ம மறைக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டது உண்மைகள், இதை மறுக்க முடியுமா? அங்கே என்ன நடந்ததுன்னு பிட்டு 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 பிட்டா சொல்கிறாங்க. இதை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக பல சந்தேகங்கள் இருக்குது. நம்ம பத்தாம் பொதுவாக அவர் மேலே இவர் மேலே குறை சொல்ல, ஆனாலும் விஜய் அவர் மேலே தவறு இருக்கிறதா ஒட்டுமொத்த மீடியாவும் சொல்லும்போது அது வந்து சரியானதில்லை. ஆதாரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் தரப்பு நியாயமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை தெரியும் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம்னு இவங்க சொல்கிறாங்க. நீதிமன்றம் சொல்ல போது அதற்கு முன்பு வந்து நம்ம ஒரு தீர்ப்பு எழுதக்கூடிய நிலைமையில் வந்தால் சரியான வாதமாக இருக்க முடியாது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். அநேகமாக இன்றைக்கி அந்த தீர் உத்தரவு இருக்குது நம்ம கோர்ட்டில், அதையும் பற்றி நம்ம பேசுவோம். தொடர்ந்து நேர்மையாகவும் நல்ல முறையிலும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.